Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியலில் பணம் மற்றும் கடன் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா book back and creative questions தான். மொத்த மதிப்பெண்கள் 62. முதல் 10 கேள்விகள் 2 மதிப்பெண் வினாக்கள் தான். முதல் கேள்வி, பணம் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது? கேள்வி மற்றும் பதில்களை சரியாக பாருங்க. இரண்டாவது கேள்வி, பண்டைய கால பணம் என்பது யாது? கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. மூணாவது கேள்வி, பண்டைய காலத்தில் பண்டமாற்று முறையில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் யாவை? நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். ஆறாவது கேள்வி, குறைந்த மதிப்பிலான நாணயங்கள் ஏன் அதிகளவு அச்சடிக்கப்பட்டன? ஏழாவது கேள்வியில் அந்நிய செலவாணி என்றால் என்ன? இது முக்கியமான கேள்வி, அடிக்கடி 2 மதிப்பெண் வினாக்களில் கேட்பாங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக அப்லோட் பண்ணுறோம். 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள், 1 மதிப்பெண் வினாக்கள்னு. இப்போ 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் பணம் மற்றும் கடன் பாடத்துல இருந்தால் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி இந்த சாப்டருக்கு 1 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். 3 மதிப்பெண் வினாக்கள், 4 கேள்விகள், மொத்தம் 15 மதிப்பெண்கள். 11வது கேள்வி, தற்போது மூன்றாம் துறை உலகத்தின் முதலிடத்தில் உள்ளது, காரணம் கூறுக. 12வது கேள்வி, வங்கிகளில் ஏதேனும் 5 எழுதுக. வங்கிகளோட பேர் ஒரு 5 பேர் எழுதுங்க. நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். 14வது கேள்வி, கடன் கிடைக்க பெறும் நிறுவனங்கள் யாவை? அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள், 6 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். 15வது கேள்வி, நவீன உலகில் பண பரிமாற்றம் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை விவரி. நம்மளோட சேனலில் நிறைய பதில்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்களுக்கும் அப்படி தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். 16வது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகளை விவரி.
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 17வது கேள்வி, பணத்தின் செயல்பாடுகளை பட்டியலிடுக. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. studymaterials எப்படி வாங்குறதுன்னு சொல்கிறோம். 19வது கேள்வி, கல்வி கடன் பற்றி குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். அப்போ தான் பரீட்சையில் போய் எழுதும்போது ஈஸியாக இருக்கும். 20வது கேள்வி வந்துட்டு இந்தியாவில் பணம் எவ்வாறு அச்சிடப்படுகிறது? உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர் வந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள், கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.